வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 நவம்பர் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் தெற்கு ஆந்திராவுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு மழை முன்னேறி மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் காலை நேரங்களில் மழை முன்னேறி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி வரை மழை எட்டி பிடித்து மீண்டும் மாலை நேரங்களில் மழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மாலை இரவு வரை மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இரவு வரை முன்னேறி தென் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல் நாளை நவம்பர் 13ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை கோயம்புத்தூர் மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைத்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நவம்பர் 13ஆம் தேதி, நவம்பர் 14, 15, 16, 17ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை கிடைக்கும். 18ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு இந்த சுற்றின் மழை கிடைத்து நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மீண்டும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டுள்ளது. மேலும் காற்றழுத்த தாழ்வு நிலை அருகே வளிமண்டல சுழற்சியும் ஆங்காங்கே நிலை கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பது. இதன் காரணமாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு பெரிதாக தீவிரமடைய முடியாமல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தாலும் உடனே செயலிழந்து இப்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலை கொண்டிருக்கும். நாளை நவம்பர் 13ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மிக நெருக்கமாக நிலை கொண்டு தெற்கே முன்னேறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி மீண்டும் தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 13, 14 தேதிகளில். மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி நவம்பர் 15, 16 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நிகழ்வுகளும் லட்சத்தீவில் வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இலங்கைக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை படிப்படியாக செயலிழந்து டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி மீண்டும் தெற்கே பயணித்து மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்று சுழற்சியாக நிலை கொண்டு தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது வளிமண்டல சுழற்சியாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் அரபிக்கடலில் செல்லும் பொழுது வளிமண்டல சுழற்சியாக சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வளிமண்டல சுழற்சி நவம்பர் 15, 16 தேதிகளில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த வளிமண்டல சுழற்சியும் அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது.
இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் உள் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், மேலும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இப்போது மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மேலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது, கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சீர்காழி இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்குள் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் சீர்காழி, திருவாரூர், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் காலை 9 மணிக்குள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது மதியத்துக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் மேலும் மழை முன்னேறி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் மழை தீவிரம் சற்று குறைந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் படிப்படியாக மழை மீண்டும் ஒரு சுற்று முன்னேறி வந்து தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மீண்டும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மீண்டும் மாலை நேரங்களில் அல்லது இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நீலகிரி, மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களில் மதியம் மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு பகுதி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை மதியம் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் இரவு நேரங்களை பொறுத்தவரை கிழக்கு பகுதி பல்லடம் சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பெரிய நகமம் இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் வட மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் சற்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மற்றும் கிழக்கு பகுதி சிவகாசி, சாத்தூர், இருக்கன்குடி இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடிக்கு லேசான மழைப்பொழிவு வடக்கு பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவு நேரங்கள் இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்குள் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் 10 மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மாலை நேரங்களில் படிப்படியாக மீண்டும் ஒரு சுற்று மழை அனைத்து மாவட்டங்களுக்கும், பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி கணவாய் பகுதி லேசான மிதமான மழையாகவும், மேலும் நள்ளிரவு நேரங்களில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், விருதுநகர், தூத்துக்குடிக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை நவம்பர் 13ஆம் தேதி அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள் தொடங்கும் மழை. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தால் மாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, நாளை நவம்பர் 13ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 13 விட நவம்பர் 14ஆம் தேதி மேலும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கடந்த நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைத்தது போல் வரக்கூடிய நாட்களில் இனி ஒதுக்க வாய்ப்பில்லை. மழை உங்களுக்கு பக்கத்தூரில் கனமழை உங்களுக்கு ஒதுக்கும் என்றும் நீங்கள் நினைக்க வேண்டாம். வரக்கூடிய நாட்களில், இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா நாட்களும் மழை எல்லா மாவட்டத்துக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 14ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைத்தால் நவம்பர் 15ஆம் தேதியும் கூடுதலான பரப்பில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 16, 17 தேதிகளில் கனமழை என்பது மிதமான மழையாகவும் மேலும் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக அமைய இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 16, 17 தேதிகள். நவம்பர் 18ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே, பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 19ஆம் தேதி இந்த சுற்றின் மழை நிறைவடையும். மேலும் நவம்பர் 19ஆம் தேதி கடலோரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் தென்கிழக்கு வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகே நவம்பர் 17ஆம் தேதி ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வந்து காற்றுச் சுழற்சியாக தீவிரமடைந்து மெல்ல தீவிரமடைந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரும் பொழுதே மழை கொடுக்கும். நவம்பர் 19ஆம் தேதி கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடல் ஓரங்கள் நவம்பர் 20ஆம் தேதியும் தென் மாவட்ட கடலோரங்கள் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 21ஆம் தேதி முதல் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 21, 22ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 22ஐ விட நவம்பர் 23, 24 தேதிகளில் அந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் பெரிதாக இடைவெளி இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைவான இடைவெளி இருக்கும், அதிக நாள் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடலை விட மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே சற்று அதிகரித்து 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இடையிடையே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்று சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதுரைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், மதுரை வடக்கு பகுதி, வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர், மதுரை மாநகரம் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழை நள்ளிரவு நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.